திருமிகு ஜெபமணி மாசிலாமணி தூத்துக்குடியை சேர்ந்தவர். நமக்கு தெரியும், இந்திய தேசத்தின் சுதந்திரத்தை தென்னகத்தில், குறிப்பாக தூத்துக்குடி திருநெல்வேலியில் கொழுந்துவிட்டு எரிந்தது. முந்தைய இரண்டு உரைகளுமே அதை குறிப்பிடப்பட்டிருந்தன. தென் தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டத்தை எழுதும் எவரும் மறுக்க முடியாத பெயர்கள் ஜெபமணி மற்றும் மாசிலாமணி. இந்த அமர்வில் ஜெபமணி அவர்கள் குறித்து உரையாற்ற அவர்களின் பேரன் திரு டொமினிக் வருகை தந்திருப்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் அளிக்கிறது. வங்கி ஊழியராக இருந்து ஓய்வு பெற்றவர் இவர். எல்லாரும் பேச்சாளராக இருக்காங்களே, நான் எப்படி பேசுறது என்று தயங்கிய இவரிடம், நீங்கள் ஜெபமணி பாட்டியோட பேரனாக இருக்கீங்களே, அது போதாதா என்று கேட்டோம். உங்கள் பாட்டியை பற்றி பேசுங்க, நாங்கள் கேட்குறோம் என்று கூறினோம். மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார். ஜெபமணி மாசிலாமணி அவர்களின் மற்றொரு பேத்தியான பிலோமினா ஜான் அவர்களையும் இந்த நேரத்தில் நன்றியுடன் குறிப்பிடுகிறோம். அவர் தனது தாத்தா பாட்டியான ஜெபமணி மாசிலாமணி குறித்து நீதிக்கு நின்று வாதிப்பேன் என்ற புத்தகம் எழுதியுள்ளார். இந்த நேரத்தில் அவர் இந்த நிகழ்வுக்கு தந்த ஒத்துழைப்பினை நினைவு கூறுகிறோம். தற்போது திரு டொமினிக் அவர்களை உரையாற்ற மிகுந்த அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லோர் எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். சுதந்திர நல்வாழ்த்துக்கள். ஜெயஸ்ரீ அம்மா கூறியது போல நான் பேச்சாளரோ எழுத்தாளரோ ஆய்வாளரோ இல்லை. ஆகவே என்னுடைய சொற்பொழிவில் இருக்கும் குறைகளை பொறுத்து கொள்ளவும். முதல் குறை பார்த்து படிப்பது, ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, எனது வாழ்க்கையில் இன்று ஒரு பொன்னாள் என்று கூறினால் அது மிகையாகாது என்று கருதுகிறேன். ஏனென்றால் ஒரு உன்னதமான பெண்மணியை எனது பாட்டியாகவும் வளர்ப்பு தாயாகவும் மேலும் ஞானத்தாயாக பெற்றிருந்தும் கடந்த எனது எழுபத்தொன்று ஆண்டு வாழ்நாளில் இன்றுதான் முதன்முறையாக அவர்களை பற்றி பேச முனைந்துள்ளேன் என்றால் அவையில் இருக்கும் அனைவரும் என் பொன்னால் கூற்றை ஏற்றுக்கொள்வீர்கள் என ஆவல் கொள்கிறேன். இந்த ஒரு மகத்தான தருணத்திற்கு இசைந்த எல்லாம் உள்ள இறைவனுக்கு முதற்கண் நன்றியை கூறுகிறேன். மேலும் முக்கியமாக இத்தருணத்தை வடிம வடிவமைத்த நாயகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு குழுமத்திற்கு என் இதயம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக எங்கள் பாட்டியின் பங்களிப்பு சுதந்திர போராட்டத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருப்பினும் பல பிரபலமான பெண்களின் பட்டியலில் எங்கள் பாட்டியையும் இணைத்து இன்று அவர்களை பற்றி பேச வாய்ப்பளித்த ஒருங்கிணைப்பாளர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களது பாட்டி ஜெபமணி மாசிலாமணி அம்மாள் அக்டோபர் ஏழாம் நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் தமிழறிஞர் சவிரிராய பிள்ளை மற்றும் செபஸ்தி அம்மாளுக்கு மூன்றாவது பிள்ளையாக கடம்பூருக்கு அருகிலுள்ள குருநத்தம் என்ற ஊரில் பிறந்தார். அவர்களுடைய பிறப்பை பற்றி கூறும்பொழுது ஒரு புத்தகத்தில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருந்தார். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா, அவர் பந்தய கைநலம் பார்த்த பார்த்ததல்லவோ இந்த பாரில் அறங்கள் வ வளருமம்மா என்று பாடிய கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் கருத்துக்கேற்ப மங்கையர் திலகமாய் விளங்கி எதிர்கால தமிழ் மண்ணில் தோன்றி ஏற்றம் பெற்ற முதல் பெண்ணாக திகழப்போகும் ஜெபமணி என்று குறிப்பிட்டிருந்தார். எங்களுடைய பாட்டி திருச்சி சிலுவை கன்னியர்களால் துவங்கப்பட்ட பள்ளியில் முதல் மாணவியாக சேர்ந்து ஏட்டுக்கல்வியோடு ஒழுக்கம், விளையாட்டு, இறைப்பற்று முதலான கூடுதல் விழுமியங்களையும் குறைவர கற்றுத் தேர்ந்தார். அவர்கள் ஒவ்வொரு வகுப்பிலும் முன்னேறி செல்லும்போது அவர்கள் ஒருவரே இருந்ததாக அவர்கள் கூற நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். என் பாட்டியின் தந்தை எவ்வளவு சிறந்த தேசபக்தராக விளங்கினாரோ அவர் மனதிற்கேற்ப அவருடைய மகள் ஜெபமணிக்கு ஒரு தீவிர தேசபக்தர், களப்போராட்ட வீரராக இருந்த மாசில்லாமணியை தன்னுடைய மருமகனாக பெற பேறு பெற்றார். இவர்களுக்கு திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. திருமணமான தருணம் இந்திய மண்ணில் விடுதலை வேட்கையானது பல தலைவர்களிடையே கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. வ உ சி ஐயா தனது சுதந்திர கனவை பறக்க விட்டு கொண்டிருந்த நேரம். அவருடைய ஆர்வமிகு சொற்பொழிவுகளால் ஈர்க்கப்பட்டு எங்கள் தாத்தா மாசிலாமணி பிள்ளை அவர்களும் வ உ சியுடன் இணைந்து தாம் தொடங்கிய தொழில்களை குடும்பத்தாரிடம் ஒப்படைத்துவிட்டு முழுநேர தேச தொண்டில் இறங்கி வ உ சிக்கு தோள் கொடுத்து போராடி வந்த நேரம். எங்கள் தாத்தா தீவிர களப்போராட்ட வீரர் என் பாட்டிக்கு கூறிய முதல் செய்தி, நான் நம் நாடு சுதந்திரம் பெறும் வரை எந்த ஒரு கேளிக்கை நிகழ்ச்சிக்கும் சினிமாவிற்கும் போவதில்லை என்று விரதம் பூண்டிருக்கிறேன். ஆனால் அதற்கு நீயும் கட்டுப்பட வேண்டும் என கோரவில்லை. மாறாக எனது சகோதரிகளுடன் நீ செல்ல ஆசைப்பட்டால் செல்லலாம் என உத்தரவு கொடுத்தார். ஆனால் எங்கள் பாட்டி ஜெபமணி அம்மாள் அவர்களின் தந்தையின் தேசப்பற்றினால் ஏற்கனவே ஆட்கொள்ளப்பட்டிருந்ததால் கணவனின் விரதத்தில் முழுமையாக இறுதி வரை பங்கு பெற்றார்.
பணக்கார குடும்பத்தின் பேத்தியாகவும் பேராசிரியரின் மகளாகவும் நடுத்தர குடும்பத்து மருமகளாகவும் திகழ்ந்த திருமதி ஜெபமணியார் அம்மாள் எங்கள் பாட்டி அச்சம் என்பதை அறியாதவராக விளங்கினார். பிரச்சனை என்றதும் பொல பொலவென கண்ணீர் வடித்து மொணமொணவென புலம்பி தீர்ப்பது பெண்களின் வழக்கமாக இருக்கும் சூழலில் அவர் பிரச்சனைக்கு தீர்வு காணும் ஞான பெண்ணாக இருந்தார். தேசபக்தரின் மகளாக பிறந்து தேசபக்தருக்கு மனைவியாக திகழ்ந்த அவர் அதற்கேற்ப தாமும் சிறந்த தேசபக்தையாக விளங்கினார். தனது கணவரோடு கருத்து வேற்றுமை சிறிதும் இல்லாமல் அவரது அடிச்சுவட்டை பின்பற்றி நடைபோட்டு வந்துள்ளார். சதா நாட்டு விடுதலைக்கான போராட்டங்களிலும் கூட்டங்களிலும் சமுதாய தொண்டிலும் ஈடுபட்டு குடும்ப பொறுப்புகளையும் முற்றிலும் ஏற்று பத்து பிள்ளைகளை கருவில் சுமந்து பெற்று அதில் ஆறு குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கும் கட்டுப்பாட்டிலும் தன் கணவர் தொடங்கிய தொழில்களை தொடர்ந்து நடத்துவதிலும் இருமுறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் தமக்கு தரப்பட்ட கடமைகள் ஆற்றுவதிலும் எங்கள் பாட்டியார் ஆற்றலுடன் கவனம் செலுத்தி திறம்பட செய்து முடித்து வெற்றி காண முடிந்தது என்பது வியப்புக்குரியது. அதிலும் அவர் வளர்த்த அதில் பத்து பிள்ளைகளில் நான்கு பிள்ளைகள் சிறு வயதிலேயே இறைவனடி சேர்ந்தார்கள். ஆறு மீதமுள்ள ஆறு பிள்ளைகளில் மூன்று பிள்ளைகள் கன்னியராகவும் ஒருவர் இரண்டு இரண்டு ஆண் பிள்ளைகளில் ஒருவர் குருவராகவும் துறவரம் கொள்ளவும் கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. காதல் ஒருவனை கைப்பிடித்தே அவன் காரியம் யாவினும் கை கொடுத்து மாதரங்கள் பழமையை காட்டிலும் மாட்சி பெற செய்து வாழ்வமடி என்று கும்மி கொண்டி கொட்டி பாடும் பாரதியின் புதுமை பெண்ணாக நல்ல மனையாள் என்று நீதிமொழிகள் வர்ணிக்கும் விவேகமும் ஆற்றலும் வாய்ந்த அற்புத நங்கையாக திகழ்ந்தவர் எங்கள் பாட்டி ஜெபமணியார். இல்லற கடமைகள் பெரிதாக இருந்த போதும் நாட்டுக்கு நற்பணி ஆற்ற துணிந்து முன்வந்தார். பெண் குலத்தை பெரிதாக போற்றியவரான திரு மாசிலாமணியாரும் அவரது ஆர்வ மன ஆர்வ மனதிற்கு உறுதுணையாக இருந்தார். கணவருடன் சேர்ந்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டார்கள். போராட்டத்தில் அடிபட்ட மக்கள் மக்களை எங்கள் தாத்தா மாசிலாமணி பிள்ளை வீட்டிற்கு அனுப்புவார். அவர்களுக்கு மருந்து போட்டு பட்டினியாய் வருபவர்களுக்கு சாப்பிட உணவு கொடுத்து அனுப்புவார். தனது கணவர் காங்கிரஸ் தலைவராக இருந்ததால் கூட்டத்திற்கு வரும் தலைவர்களுக்கு அம்மையார் தான் சாப்பாடு கொடுப்பார்கள்.
மூதறிஞர் ராஜாஜி, டாக்டர் வரதராஜ நாயுடு எங்கள் பாட்டியை சகோதரி என்றும் எங்கள் தாத்தாவை மாப்பிள்ளை என்றும் உரிமையோடு அழைப்பார்களாம். எங்கள் பாட்டி அனைவரையும் அன்பு செய்ய செய்யும் நல்ல குணவதியாக வாழ்ந்தார்கள். வ உ சி ஐயா அவர்கள் சிறையில் இருக்கும் காலங்களில் தனது கணவருடன் சேர்ந்து அவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய மனைவிக்கு ஆறுதலாக இருப்பதுடன் அவருடைய பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வார்கள். அதனால் வ உ சி ஐயாவின் பிள்ளைகள் இவர்களை சின்னம்மா என்றுதான் அழைப்பார்கள். முதற் பெண்மணி. புதுமை பெண்கள் கூடி தங்களின் எதிர்கால திட்டம் குறித்து எடுத்துக்கொண்ட தீர்மானங்களை கேள்விப்பட்டு பாராட்டி புகழ்வதாக பாரதியார் பாட்டு எழுதினார். திலக வாய்தலார் நாங்கள் பாரத தேசம் ஓங்க உழைத்திடல் வேண்டுமாம், விலகி வீட்டிலோர் பொந்திடை வாழ்வதே வீரப்பெண்கள் விரைவில் ஒழிப்பாராம் என்று மிக அருமையாக பாடினார். அவர் வாழ்ந்த காலத்தில் எங்கள் பாட்டி பாரதியாரின் ஏக்கத்தை அப்போதே செயல்படுத்தி காட்டி தமிழ் மண்ணின் முதல் புரட்சி பெண்ணாக அறியப்பட்டார். வடகோடி சென்னையில் அன்னி பெசன்ட் என்ற ஐரிஷ் மாதும் தென்கோடி தூத்துக்குடியில் திருமதி ஜெபமணியாரும் தேசத்தொண்டில் ஈடுபட்டு உழைத்து பெண்குலத்திற்கு பெருமை சேர்த்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினான்கு டிசம்பரில் விஷால் என்டர்பிரைசஸ் அச்சகத்தில் வெளியிட்ட முதல் பெண்கள் என்ற நூலில் நிவேதிதா லூயிஸ் என்பவர் எங்கள் பாட்டியை குறித்து கட்டுரை எழுதி பாராட்டியுள்ளது இங்கு குறிப்பிடத்தக்கது. பட்டங்கள் ஆழ்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டு மறிவனில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை காணென்னு கும்மியடி என்று துணிந்து முன்வந்த புதுமையான புரட்சி பெண் திருமதி ஜெபமணியார் எங்கள் பாட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் சென்னை மகாண மாகாண சபை சட்டசபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தூத்துக்குடி தொகுதி கிறிஸ்துவ பெண்களுக்கானதாக ஒதுக்கப்பட்ட நிலையில் காங்கிரஸ் சார்பாக திருமதி ஜெபமணி அம்மார் எங்கள் பாட்டி நிறுத்தப்பட்டார். சுயேட்சையாக அவர் எதிர்த்து போட்டியிட்ட இன்கம் டாக்ஸ் கலெக்டரின் மனைவி திருமதி அசரியா என்பவரை விட மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பது வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்று சட்டசபைக்கு செல்லும் முதல் பெண்மணி என்ற சிறப்பை பெற்றார். அக்காலத்தில் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் தேர்தல் நடத்தப்பட்டது. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் தேர்தல் வந்தபோது போட்டியின்றே இவரை அத்தொகுதி மக்கள் மீண்டும் தேர்ந்தெடுத்தனர். அந்த அளவுக்கு எங்கள் பாட்டியின் பணிகள் மக்கள் மனங்களில் இடம்பெற்றிருந்தார்.
சட்டசபையில் கிராமப்புறங்களில் ஆடு மாடுகளை மேய்க்க மேய்ச்சல் நிலங்களை தனியே ஒதுக்கீடு செய்து தர வேண்டும், இதனால் வேளாண் நிலங்கள் பாதிக்கப்படாது என வலியுறுத்தினார். மரம் வைத்து தண்ணீர் ஊற்றுவது போலத்தான் விவசாயிகளுக்கு தனி மேய்ச்சல் நிலம் வழங்குவதும் என்று வாதிட்டார். விவசாயிகள் நலம் காக்க இந்த நடவடிக்கையை அரசே மேற்கொள்ள வேண்டும் என்று கூறினார். சிறை சென்ற தியாகம். இதந்தரு மனை நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதந்தரு விரண்டு மாறி பழிமிகு தெளிவு தெளிவுற்றாலும் விதந்தரு கோடியினர் விளைந்தென்னை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழில் மறக்கிலேனே என்று பாடிய பாரதியாரின் மன உணர்வில் எங்களுடைய தாத்தா மாசிலாமணியார் மூன்று முறையும் எங்களுடைய பாட்டி ஒரு முறையும் சிறை சென்று துன்புற்றார்கள். ஆங்கிலேயர் ஆட்சியில் சிறைவாசம் என்பது சித்திரவதை அனுபவிக்கும் வாழ்க்கையாக இருந்ததால் பலரும் சிறை செல்ல அஞ்சி ஒதுங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரில் இங்கிலாந்தின் பக்கம் நின்று போரிட இந்திய சிப்பாய்கள் கட்டாயப்படுத்தப்பட்டனர். இரண்டாம் உலகப் போருக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தமே இல்லாத நிலையில் இந்தியாவில் ஆங்கில அரசின் அக்கிரமத்தை கண்டித்த இந்திய காங்கிரஸ் மகாசபை நாடெங்கிலும் தொண்டர்கள் இதனை எதிர்த்து போராட வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தது. தூத்துக்குடியில் சட்டசபை உறுப்பினராக இருந்த எங்கள் பாட்டி சிறை செல்ல தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் தமது துணைவியாருக்கு முன்னால் முன்னர் தாம் கைதாக விரும்புவதாக வற்புறுத்தி கேட்டுக்கொண்டதால் எங்கள் தாத்தாவுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. அதன்படி தூத்துக்குடி பனிமய மாதா கோவிலுக்கு எதிரில் போர் எதிர்ப்பு சத்தியகிரக சத்திய சத்தியாகிரகம் நடைபெற்றது. இது குறித்து தினமணி செய்தித்தாள் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தூத்துக்குடி மாசிலாமணி பிள்ளை தம்பதிகள் கைது, கத்தோலிக்க பிரமுகர்களின் சத்தியாகிரகம் இந்த ஜில்லாவின் நீண்டகால காங்கிரஸ்வாதியான ஸ்ரீ மாசிலாமணி பிள்ளையும் அவரது மனைவி ஸ்ரீமதி ஜெபமணி மாசிலாமணி எம்எல்ஏவும் இன்று காலை மாதா கோவில் முன் ஆயிரக்கணக்கான கத்தோலிக்கரிடையே யுத்த எதிர்ப்பு கோஷம் செய்து சத்தியாகிரகம் செய்தனர் என்று குறிப்பிட்டது. எங்கள் பாட்டி கைது செய்யப்பட்டு தூத்துக்குடியிலிருந்து அறுநூத்தி எழுபது கிலோமீட்டர் வடக்கில் தொலைவில் இருந்த வேலூர் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டு பெண்கள் பிரிவில் அடைக்கப்பட்டு எட்டு மாதங்கள் வைக்கப்பட்டார். திரு மாசிலாமணியாரும் திருமதி ஜெபமணியாரும் கேட்காமலேயே உதவும் உயர்குணத்தவராக விளங்கி விளங்கியிருக்கின்றனர். அவர்களின் உதவும் குணத்திற்கு நிரம்ப சான்றுகள் உண்டு. திரு வ உ சி ஐயா அவர்களின் மைந்தர் வ உ சி ஆறுமுகம் தனது கடிதத்தில் தமக்கு செய்த உதவி பற்றி எழுதியுள்ளார்.
போராட்ட தொண்டர்களின் புகலிடமாக எங்கள் பாட்டி நிர்வகித்த இல்லம் காலமெல்லாம் திகழ்ந்தது. ஆங்கில உளவுத்துறைக்கு அஞ்சி காங்கிரஸ்காரர்கள் யாரும் தங்கள் இல்லத்தில் காங்கிரஸ்காரர்களை யாரும் தங்கள் இல்லத்தில் சேர்க்காத காலம் அது. அப்படிப்பட்ட காலத்தில் தூத்துக்குடிக்கு எந்த தலைவர்கள் வந்தாலும் நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என்பதால் இவர்கள் இல்லத்தில் தான் தங்குவார்கள். வந்தவர்களுக்கெல்லாம் வேண்டிய வசதிகளை குறைவில்லாமல் எங்கள் பாட்டி தான் செய்து எல்லோரின் பாராட்டுகளையும் பெற்றார் என்று கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை தோறும் இல்லத்திலும் ஞாயிறு தோறும் ஆலய வளாகத்திலும் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதை எங்கள் பாட்டி தமது வழக்கமாக கொண்டிருந்தார்கள். அவர்கள் சிறைச்சாலைகளையும் மருத்துவமனைகளையும் சந்தித்து அங்கே வருந்தும் எளியோருக்கு தமது உதவிகளை அவர் அளித்த நன்மைகளை செய்வதை கடனாக கொண்டிருந்தார்கள். எங்களுடைய தாத்தா ஒவ்வொரு முறை சிறை சென்று வரும்போதும் அவர் உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது. அவர்களின் உடல்நிலையை பேணி காக்க வேண்டிய கூடுதல் பொறுப்பையும் ஏற்க நேர்ந்தது. ஆனாலும் எதற்கும் சளைக்காமல் எங்களுடைய பாட்டி அவருடைய பொதுப்பணியையும் இல்லப்பணியையும் ஆற்றி வந்தார்கள். எங்களுடைய தாத்தா உடல்நல குறைவினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் காலமானார்கள். அதன் பின் அவர்களது பொதுநல அரசியல் பணி படிப்படியாக குறைந்தது. ஆனால் அவர்களுக்கு இறைவன் மற்றுமொரு வலுவான பணியை சுமத்தினார். எங்கள் பாட்டியின் முதல் அத்தியாயம் இதுவரை கூறினேன். நான் துவக்கத்திலே கூறினேன், எங்களுக்கு வளர்ப்பு தந்தையா வளர்ப்பு தாயாக இருந்தார்கள் என்று. எங்களுடைய அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இறந்தார்கள். அவர்கள் விட்டு சென்ற ஐந்து பெண்களையும் ஒரு ஆணையும், அதாவது பெரிய மகளுக்கு வயது வயது பதிமூன்று, இளைய மகளுக்கு வயது இரண்டு, அவள் அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள் இப்போது, வயது இரண்டு. இவர்களை பேணி வளர்க்க வேண்டிய அந்த அந்த பெரிய பொறுப்பு எங்களுக்கு பாட்டிக்கு வந்தது. அதற்காகவே தான் நான் அவர்களை வளர்ப்பு த தாயாக நான் கூறினேன். அவர்கள் எத்தகைய வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார் என்றால், அவர் வழக்கமாக கூறுவார்கள், ஒருவருடைய வாழ்க்கையின் பிரதிபலிப்பு அவர்களுடைய இறப்பில் காணலாம் என்று. எங்களுடைய பாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நவம்பர் ஏழாம் தேதி இறந்தார்கள். நல்ல ஒரு அவர்கள் இறக்கும்போது நானும் அவர்களுடைய இரண்டாவது மகள் ஒரு கன்னியரும் கூட இருக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இரண்டு பெருமூச்சு விட்டு இறந்து விட்டார்கள். ஒரு மிகவும் அருமையான ஒரு ஒரு அமைதியான ஒரு மரணம். அவர்கள் இறந்தது ஏழாம் தேதி சாயந்தரம். ஆனால் அவர்களை அடக்கம் செய்தது ஒன்பதாம் தேதி காலை. அது வரைக்கும் அவர்களுடைய உடல் எந்த ஒரு ஐஸ் பேக்கினாலோ எந்த ஒரு ஐஸ் பா பாக்ஸிலோ அவர்கள் வைக்கவில்லை. அந்த அவர்கள் இறந்து அவர்கள் அடக்கம் செய்யும் வரை அவர்களுடைய பேத்திமார்கள், மகள்கள், அவர்கள் கன்னியர்களாக இருந்த அனைவர்களுடைய கன்னியர்களும் அங்கு வந்து அவர்களுக்கு தொடர்ந்து அவர்களுக்கு ஜப ஆராதனைகள் நடத்தி கொண்டே வந்தார்கள். அவருடைய ஒரே குருவான அவரும் அவர் தனியாக ஒரு பெர்மிஷனை பெற்று அங்கேயே அவருடைய பூத உடலுக்கு முன்பாகவே வீட்டிலேயே ஒரு திருப்பலி நடத்தக்கூடிய அந்த ஒரு இது நடந்தது. அவ்வளவு ஒரு உன்னதமான கண்ம பாட்டியை, பெண்மணியை எங்களது பாட்டியாக பெற்றதுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். மீண்டும் ஒரு முறை பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிகச் சிறப்பான உரையாற்றிய திரு டொமினிக் அவர்களுக்கு நன்றி. அவரது குடும்பத்தினருக்கும் வந்திருக்கும் அனைவருக்கும் மிகுந்த நன்றி. சிறு திரு டொமினிக் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குவதற்கு ஜா தீபா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.